இன்னைக்கு வந்து கடைசி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ரங்கநாதரினுடைய நட்சத்திரம், ரொம்ப ஒரு நல்ல நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம். பட் ஜென்ரலி இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, அதாவது தசா காலங்கள்ல அந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்தாலும் மற்றவர்கள் வந்து இவர்களை புரிந்து கொள்வது ஒரு விதத்துல கஷ்டம். என்னன்னா அவங்களுடைய பிரின்சிபிள்ஸ், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அவங்களுக்குன்னு ஒரு தனியா வச்சிருப்பாங்க. ஸோ இது அடுத்தவங்களோட அதை அட்ஜஸ்ட் பண்றதுக்கோ இல்லை அடுத்தவங்க அதை ஏத்துக்கிறதுக்கோ ஸோ சற்று கடினமான ஒன்றாகவே இருக்கும். ரொம்ப லைஃப்ல ஒரு டிசிப்ளின்ட் பீப்புளாக இருப்பாங்க இவங்கெல்லாம். ஸோ இந்த டிசிப்ளினரினா இருக்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய, மற்றவர்கள் இவங்க ஏத்துக்கிறது ஒரு கஷ்டமா இருக்கும். ஏன்னா இவங்க என் வழி தனி வழிங்கிற மாதிரி இவங்க இருப்பாங்க. மற்றவர்களோட அந்த குடும்பத்துல அட்ஜஸ்ட் பண்ணியோ, அது ஹஸ்பண்டா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இவங்களுக்கு அதெல்லாம் கவலையே இல்லை. நான் இப்படிதான், மற்றவங்க தான் எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும், என் வழிக்கு தான் மற்றவங்க வரணும் அப்படிங்கும் பொழுது சில நேரங்கள்ல அந்த உறவுகள் இல்லாமல் போவது, இல்லை அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில தனியா வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் பின்னர் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான சில மன கஷ்டங்களுக்கு இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இந்த தாரதோஷ நிவர்த்தியை செய்து கொள்வது நல்லது. சரி, இவங்க என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு வாரமும் ஆஹ் வெள்ளிக்கிழமை அன்று இவர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் போடலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயாருக்கு தாமரைப்பூ கொண்டு போய் கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். ஸோ இப்படி இவங்க வந்து செய்யும் பொழுது இவர்களுக்கு சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்.